தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்க ரெண்டு தொகுதி மறுசீரமைப்பு delimitation அப்படின்னு சொல்றாங்களே புதுசாக, அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறப்பாக செயல்படுத்துறதுக்காக தென் மாநிலங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குற மாதிரி பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறதும், அதை சிறப்பாக செயல்படுத்தாத வட மாநிலங்களுக்கு அதை ஊக்கப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு சீட்டுகளை அதிகப்படுத்தி கொடுக்கறதும். வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்க ரெண்டு பிரச்சனை வந்து ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு, இன்னொன்று வந்து தொகுதி மறு சீரமைப்பு. ஹிந்தி எதிர்ப்பு பற்றி நமக்கு பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். அதை பற்றி நிறைய பேச்சும் இருக்குது. நம்ம சின்ன வயசுலேருந்தே அதை பற்றி நிறையா பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். தெரி இந்த தொகுதி மறுசீரமைப்பு delimitation அப்படின்னு சொல்கிறாங்களே புதுசாக, அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வரலாறை கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்க்கணும். நம்ம நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிப்போம். சென்சஸ் ஆஃப் இந்தியா அப்படின்றது நமக்கு தெரியும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அது ஒவ்வொரு பத்து வருஷமும் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில் நடக்கும். ஆஸ்திரேலியாவில் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில் நடக்கும். இந்தியாவில் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துட்டு இருக்கு. முதல் சென்சஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நடக்குது. அதன் அடிப்படையில் இந்தியாவோட பாராளுமன்ற தொகுதிகளை வந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலாக பிரிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஒரு சென்சஸ் நடக்குது. அதை வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியாக பிரிக்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அடுத்த பத்தாவது வருஷத்துல ஒரு சென்சஸ் எடுக்கப்படுகிறது. இந்தியாவோட மக்கள் தொகையை வச்சு ஐ ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஆக்குறாங்க. அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அப்போ பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து அவருடைய மந்திரி சபை வந்து ஒரு முடிவெடுக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம், அது சரியா வரமாட்டேங்குது. ஏன்னா மக்கள் தொகை வந்து ஒரு சீரா இல்லை, அதோட மக்கள் தொகையோட வளர்ச்சி வந்து சீரா இல்லை. அப்படிங்கும் போது இது வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி அமைக்கிறது வந்து நிர்வாக சிக்கல்களை ஜாஸ்தி ஆகும். நடுவில் ரெண்டு எம்பி எலெக்ஷன் தான் நடக்குது, அதுக்கப்புறம் திருப்பி ம தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி டெக்னிக்கலாகவும் அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படிங்கிறதுனால திருமதி இந்திரா காந்தி அவருடைய தலைமையில் இருக்கிற அமைச்சர் என்ன முடிவு எடுக்குது அப்படின்னா, இதை வந்து நம்ம அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நிறுத்தி வச்சுட்டு நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட், ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட், அதில் வந்து சொ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம இதை நிறுத்தி வைப்போம், இந்த டீலிமிட்டேஷனுங்கிறத நிறுத்தி வைப்போம். நிறுத்தி வச்சுட்டு நம்ம மக்கள் தொகை கட்டுப்படுத்துதலை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குடும்ப கட்டுப்பாட்டை பற்றின விழிப்புணர்வெல்லாம் இந்தியா ஃபுல்லாக பரவிச்சு. அப்போ வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்றது வந்துச்சு. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை. இப்போ அது ஒரு போயிட்டு இருக்கு, லாரிக்கு முன்னாடி எழுதி வைக்கிறது. நம்ம நிறைய காமெடியெல்லாம் பார்த்துருக்கோம் படத்தில், ஆப்ரேஷன் பண்ணால் ஹார்லிக்ஸ் பாட்டில் கொடுக்குறாங்க அந்த மாதிரிலாம். ஸோ அந்த இருபத்தஞ்சு வருஷம் நிப்பாட்டி வச்சது வந்து எப்போ வரைக்கும் இருந்துச்சுன்னா இரண்டாயிரத்தி ஒன்னோட அது முடிஞ்சிச்சு. ஸோ இரண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு சென்சஸ் நடக்குது. அது அதன் அடிப்படையில் அந்த delimitation திருப்பி பண்ணணும், அதாவது தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும். ஆனால் அப்போ இருந்த வாஜ்பாய் அவருடைய அமைச்சரவை, அப்போ வாஜ்பாய் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம இதை இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைப்போம். எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட்ல இதை கொண்டு வராங்க.
யோசிச்சு பாருங்க, இந்திரா காந்தி, வாஜ்பாய் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங், அவங்க ரெண்டு பேரும் ஒரே முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அது எப்போ எவ்வளவு முக்கியமான ஒரு முடிவாக இருக்கணும். அப்படி ரெண்டு பேரும் ஒரே முடிவு எடுக்கிறாங்கன்னா அது எவ்வளவு சரியான முடிவாக இருக்கணும். ஏன்னா இப்போ காங்கிரஸ் எடுத்த முடிவை பிஜேபி தப்பு சொல்லலாம், பிஜேபி எடுத்த முடிவை காங்கிரஸ் தப்பு சொல்லலாம். ஆனால் இரண்டு கட்சி எதிரெதிர் துருவங்கள் இருக்க இரண்டு கட்சி, இரண்டு தலைவர்கள், மிக முக்கியமான தலைவர்கள், ஆளுமைகள், அவங்க இவ்வளவு முக்கியமான ஒரு முடிவை ஒரே மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த முடிவாக இருக்கும் அப்படின்றது. சரி, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் இரண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு சென்சஸ் நடந்துச்சு, இரண்டாயிரத்தி பதினொன்றில் சென்சஸ் நடந்துச்சு, அதுக்கு அடுத்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்திருக்கணும். அது கோவிட்னால தள்ளி வைக்கப்பட்டு இப்போ இந்த வருடம் நடக்க போவதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் நடக்குதா அப்படின்னு. கோவிட் பத்தொம்போதுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஆரம்பிச்சு இருபதுல முடிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தொன்னுல ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டுலேயே பண்ணியிருக்கலாம். நமக்கே தெரியும் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து எவ்வளவு எஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அவங்களுடைய அந்த இன்எஃபிஷியன்சி காரணமாக இப்போ தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் தான் வந்து இனிமேல் தான் சென்சஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்னு. இந்த சென்சஸின் அடிப்படையில் அந்த அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களா, அந்த இருபத்தஞ்சு வருஷங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ணது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் முடியுது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆகணும். ஒன்று delimitation பண்ணணும், அல்லது வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ இவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம சென்சஸ் எடுப்போம், அதன் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுவோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இதனால தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகுது, அல்லது இந்த delimitation வந்து எந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வர போகுதுங்கிறத பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் மக்கள் தொகை ஏழு கோடி. சென்சஸ் எடுக்கும்போது அது ஆஸ் பர் ப்ரொஜெக்ஷன் ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் எடுத்து. இப்போ இப்பயோட ப்ரொஜெக்ஷன் படி எட்டு கோடி அப்படின்னு வச்சுட்டா தமிழ்நாட்டோட மக்களவை எம்பிக்களோட எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஒன்பது. உதாரணத்துக்கு நம்ம உத்தரப்பிரதேசத்தை எடுத்துப்போம். உத்தரப்பிரதேசத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்சஸ் எடுத்தாங்கன்னா அதோட மக்கள் தொகை தோராயமாக இருபத்தி நான்கு கோடி அப்படின்னு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டை விட மூணு மடங்கு அதிகம். இப்போ அவங்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை எண்பது. அப்போது ப்ரொபோர்ஷனேட்டாக பார்த்தா தமிழ்நாட்டுக்கு நாற்பது இருக்கணும்னா அவங்களுக்கு நூற்றி இருபது இருக்கணும். சரியா? இதை விட நம்மளோடதை விட மூணு மடங்கு கூட இருக்காங்க மக்கள் தொகையில். அப்போ நம்மளோட விட தான் மூணு மடங்கு சீட் அதிகமாக இருக்கணும். அல்லது முப்பத்தி ஒன்பது இன்ட்டு மூணு நூற்றி பதினேழு எம்பி சீட் அவங்களுக்கு இருக்கணும். ஆனால் இப்போது எண்பது தான் இருக்குது. இது ஒன்று. இதை இன்னொரு வகையில் பார்த்தோம் அப்படின்னு இந்த எட்டு கோடி பேருக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டு தேவையில்லை, இதை நம்ம குறைக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா எம் யூபியோட எம்பி சீட்டு நூற்றி இருபதுக்கு போகாமல் அதுவும் எண்பதுல நிற்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த ப்ரொபோர்ஷனை வச்சு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் எம்பி சீட்டு எண்பது தான் இருக்கும், தமிழ்நாட்டில் எம்பி எம்பி சீட்டு முப்பத்தி ஒன்று முப்பதாயிடும். அப்போ யூபியோட ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவங்கிறது எந்த வகையிலுமே மாறாது, தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் வந்து குறையும். ஒன்று அதிகப்படுத்தணும் அல்லது வந்து குறைக்கணும், இல்லை ஈக்குவலைஸ் பண்ணணும். இப்போ குறைக்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு குறையும், அதிகப்படுத்த போகிறோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாகும், அல்லது ஈக்குவலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் அப்படியே இருக்கும், தமிழ்நாட்டுக்கு குறையும். எந்த வகையில் வந்து பிரதிநிதித்துவத்தை மட்டுப்படுத்துது அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தென்னகத்தில் இருக்கிற சதர்ன் ஸ்டேட்ஸ்லாம் வந்து எப்படி தங்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, வடக்கில் இருக்கிற மாநிலங்கள்லாம் எந்த வகையில் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மூன்றாவது லோக்சபாவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது இப்போ ஒன்றியத்தில் இருக்கிற அரசாங்கம் அவங்களுக்கு எந்த மாநிலங்கள்லாம் அதிகமாக ஓட்டு போடுதோ அவங்க அந்த இடத்துலலாம் அதோட எம்பிக்கள் சீட்டை அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு அவங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஐநூற்றி நாற்பத்தி மூணா ஒரு ஒரு நம்பர் கொண்டாந்தாங்கல்ல, அப்போ இருந்த மக்கள் தொகை எண் வச்சு அதே ப்ரொபோர்ஷனேட்டில் இப்போ இருக்கிற மக்கள் தொகைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணா இருக்கிற மக்களவை எம்பிக்களோட எண்ணிக்கை எழுநூற்றி தொண்ணூறு ஆயிடும். தமிழ்நாட்டுக்கு குறைக்கிறாங்க அல்லது அப்படியே வைக்கிறாங்கனாலும் ஒன்று குறையும் அல்லது அது அப்படியே தான் இருக்கும், கண்டிப்பாக அதிகமாகாது. அப்போ எங்கே அப்போ அந்த மிச்சம் இருக்கிற இரநூத்தி ஐம்பது எங்கே அதிகமாகும்? கண்டிப்பாக வடக்கில் தான் அதிகமாகும். வடக்கில் அதிகமாச்சு அப்படின்னா வடக்குக்கான பிரதிநிதித்துவம் அதிகமாகும். அப்போ தமிழ்நாட்டு தென்னகத்துக்கான தமிழ் சவுத்தில் இருக்க நாலு ஸ்டேட்டுக்கான பிரதிநிதித்துவம் குறையும். இது இன்னொரு வகையில் எங்கே வந்து ட்ரிகர் ஆகுது, இது எப்படி ட்ரிகர் ஆச்சு அப்படின்னா வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல, நம்ம டீலிமிட்டேஷனை வந்து இன்னொரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தள்ளி போடலாம் அப்படின்னு. அப்போது அவங்க அவங்களோட குறிக்கோள் என்னவா இருந்துச்சு அப்படின்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறது. அதை வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் அவங்க கொண்டு போகிறாங்க, நீங்கள் உங்களோட மக்கள் தொகையை கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு. அதை சிறப்பாக செயல்படுத்தின மாநிலங்கள் எதுன்றத அப்போ இருந்த மக்கள் தொகைக்கும் இப்போ இருக்கிற மக்கள் தொகைக்குமான வித்தியாச பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். தென்னகத்தில் தம் இன் சவுத் இந்தியாவில் இருக்கிற தென்னிந்தியாவில் இருக்கிற நான்கு ஸ்டேட்ஸும் எந்த அளவுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. நார்த்தில் இருக்கிற பீகாரோ அல்லது உத்தரப்பிரதேசமோ அதை எந்த வகையிலுமே கண்டுக்காம அவங்க மக்கள் தொகையோடைய ப்ரொபோர்ஷனேட் வித்தியாசம் எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது, எவ்வளோ அதிகமாகி இருக்குது அப்படிங்கிறது. சரி, இப்போது மத்திய அரசுலேருந்து ஒரு பரிந்துரை பண்ணுறாங்க, நீங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க அப்படின்ட்டு. அதை வந்து சிறப்பாக செயல்படுத்துகிற மாநிலங்களுக்கு வந்து ஒன்று அவங்களுக்கு ஏதாவது சிறப்பு பரிசு கொடுக்கணும், அல்லது அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுல எதையும் குறைக்காம இருக்கணும். அதே மாதிரி அதை செயல்படுத்தாத மாநிலங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும், அல்லது அவங்க இன்னும் கொஞ்சம் இதை இன்னும் சிறப்பாக செயல்படுத்துங்கன்னு சொல்லணும். இப்போ என்ன நடக்குதுன்னா தலைகீழ நடக்குது. இப்போ அதை வந்து சிறப்பாக செயல்படுத்துறதுக்காக, குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துறதுக்காக தென் மாநிலங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குற மாதிரி பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறதும், அதை சிறப்பாக செயல்படுத்தாத வட மாநிலங்களுக்கு அதை ஊக்கப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு சீட்டுகளை அதிகப்படுத்தி கொடுக்குறதும், இது வந்து நான் எப்படின்னா நான் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியும் என்னை வந்து நீங்கள் ரேட்டிங் கம்மியாக போடுறீங்க அப்படின்னு ஒரு கொந்தளிப்பு வரும். ஒரு ஐடி டூடோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது நான் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் ரேட்டிங் கம்மியாக போடுறீங்க, ஒழுங்காகவே பெர்ஃபார்ம் பண்ணல, அவன் வந்து உனக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கான், மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆதரவாக இருக்கான்றதுனால அவனுக்கு நீங்கள் ரேட்டிங் அதிகமாக போடுறீங்கன்றது ஒன்று இருக்குல்ல. அதே தான் இங்கேயும் நடக்க இருக்குது. அதை எதிர்த்து தான் தமிழ்நாடு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த டீலிமிட்டேஷனை பற்றி அடுத்து நிறைய பிரச்சனைகளும் நிறைய விஷயங்கள்லாம் போகும். அடுத்து ஒரு இந்த வருஷம் சென்சஸ், அடுத்த வருஷம் delimitation அப்படின்ட்டு நிறைய போராட்டங்கள்லாம் வரும். அதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பை பகிர்வோம். நன்றி.